Welcome to Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை பத்திரம், அதாவது பாக பத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பாகப்பத்திரம் ஏன் தேவைப்படுகிறது? பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்வதற்கான வழிமுறைகள் என்ன? பாகப்பத்திரத்திற்கு பதிவு செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன? இதுதான் பொதுவான விஷயங்கள். அது இல்லாம சில விஷயங்கள் பத்தி பார்க்க போறோம். அதாவது பரஸ்பர சம்மதத்துடன் சொத்தை பாகம் பிரித்தல் எப்படி, பரஸ்பர சம்மதம் இல்லாமல் சொத்தை பாகம் பிரித்தல் எப்படி, பரம்பரை சொத்துக்களை எவ்வாறு பாகம் பிரிப்பது, சொத்து தொடர்பாக குடும்ப தகராறு இருந்தால் எவ்வாறு சொத்தை பாகம் பிரிப்பது, இந்து சட்டத்தின் கீழ் சொத்து பகிர்வு என்றால் என்ன, சொத்து பத்திரம் ஏன் தேவைப்படுகிறது, பாகப்பிரிவினை சொத்து பத்திரம் ஏன் தேவைப்படுகிறது, பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்யும் போது மனதில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, பாகப்பிரிவினை பத்திரத்தை எவ்வாறு பதிவு செய்வது, பாகப்பிரிவினை பத்திரத்திற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, பகிர்வு பத்திரம் அதாவது பாகப்பிரிவினை பத்திரத்திற்கும் பாகப்பிரிவினை வழக்குகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன, பாகப்பிரிவினை பத்திரத்தின் மீதான வருமான வரி எவ்வளவு தாக்கல் செய்யணும், அது பற்றிய டீட்டெயில்ஸ் என்ன, நீங்கள் ஒரு ப பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டுமா, எந்த நிலையில எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செய்யணும், பதிவு செய்யக்கூடாது, உங்க சொத்துக்குடைய இணை உரிமையாளர்களுடைய சொத்து எவ்வாறு பிரிக்கப்பட வேண்டும், அதாவது பிரிக்கப்படுகிறதுங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். பாகப்பிரிவினை பத்திரத்திற்கும் பாகப்பிரிவினை வழக்கிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன, பாகப்பிரிவினை பத்திரத்தின் மீது சவால் செய்ய முடியுமா, ஏற்கனவே ஒருத்தவங்க பாகப்பிரிவினை பத்திரம் நமக்கு பிரிச்சு கொடுத்திருந்தா எனக்கு பிரிச்சு கொடுத்தது வந்து சரியா இல்லை அப்படின்னு சவால் பண்ண முடியுமா, வாய்மொழியாக எழுதக்கூடிய பாகப்பிரிவினை பத்திரம் சட்டப்பூர்வமாக செல்லுமா, பாகப்பிரிவினை பத்திரத்தை யார் எழுத வேண்டும், இந்த மாதிரியான பதினேழு விஷயங்கள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது கொஞ்சம் லென்த்தான வீடியோவா இருக்கும். மொத்தமா பாகப்பிரிவினைனாவே என்ன அப்படிங்கறத இந்த முழுக்க முழுக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஃபைல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து இந்த இது சம்பந்தமா பா பாகப்பிரிவினை பத்திரம் மட்டும் இல்ல, ஒவ்வொரு பத்திர வகைப்பாடு சம்பந்தமாகவும் இனி வந்து வீடியோக்கள் போடப்படும். என்னென்ன பத்திரத்துல வகைகள் இருக்கு, அது எப்படியெல்லாம் பதிவு செய்யறாங்க, அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாகப்பிரிவினை பத்திரம் என்றால் என்ன? இந்தியாவில் கூட்டு குடும்பங்களாக அதிகமாக சேர்ந்து வாழ்பவர்கள் அவர்களுடைய சொத்துக்கள் சொத்துக்களும் சேர்ந்தே இருக்கின்றது. அதை எந்த பிரச்சனையுமின்றி ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளதான் இந்த பாகப்பிரிவினை பத்திரமானது பயன்படுத்தப்படுகிறது. இந்த பாகப்பிரிவினை பத்திரத்தை பகிர்வு பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம் என எனவும் ஆங்கிலத்தில் partition deed எனவும் கூறுவார்கள். பாகப்பிரிவினை பத்திரத்தை இந்த மாதிரி எந்த பேர்ல வேணாலும் சொல்லுவாங்க. பாகப்பத்திரம், பகிர்வு பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம் சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல partition டீடுன்னு சொல்றாங்க.
ஆக்சுவலா வந்து கூட்டு குடும்பங்கள்ல வந்து ஸோ எல்லாம் சேர்ந்து வாழ்வாங்க, அவங்க சொத்துக்கள் ஒன்னா இருக்கும். ஸோ அதை வந்து பிரச்சனையின்றி ஒருவருக்கு ஒருவர் பிரித்துக் கொள்வதற்கு தான் இந்த பாகப்பத்திரம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா கூட்டு சொத்து உரிமையாளர்கள், சொத்து வந்து கூட்டா இருக்கிறப்போ இவங்க வந்து கூட்டு குடும்பமா இருக்க மாட்டாங்க, ஆனா அவங்க சொத்து வந்து ஜாயிண்டா இருக்கும். ஸோ கூட்டு சொத்துக்கள் காரணமாக உரிமையாளர்களிடையே தகராறுகள் ஏற்படாமல் இந்த சிக்கலை சமாளிக்க நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை பத்திரத்தை கண்டிப்பா போடணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு உரிமையாளரின் பங்குகள் மற்றும் உரிமைகளை தனித்தனியாக தெளிவுபடுத்தும் எழுதப்பட்ட ஆவணம் இல்லாவிட்டால் பாகபாத்திர ஆவணம் முக்கியத்துவம் பெறாது. அதாவது இந்த பாகப்பிரிவினை பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உரிமையாளர்களின் பங்குகள் வந்து உரிமையாளர்களுக்கு தனித்தனியா தெளிவுபடுத்துற வகையில் எழுதப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட பத்திரம் தான் பாகப்பிரிவினை பத்திரம். அப்படி இல்லைன்னா அந்த பத்திரம் வந்து திருப்தியா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்திரத்தில் திருப்தி இல்லை என்றால் நாம் வந்து வழக்கு வழக்கு தாக்கல் செய்யலாம். நமக்கு பாகப்பிரிவினையில இணை உரிமையாளரா நம்ம இருக்கு, இணை உரிமையாளர்னா அந்த சொத்துக்களை நம்மளவு பங்கு இருக்கு. சோ நமக்கு பிரிக்கப்பட்ட பங்கு வந்து நமக்கு சரியானது இல்லை அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா நம்ம வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பரஸ்பர சம்மதத்துடன் சொத்தை பாகம் பிரித்தல். சோ நம்ம அந்த பதினேழு லிஸ்ட் பார்த்தோம்ல, அதுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வந்து பரஸ்பர சம்மதத்துடன் ஆஹ் சொத்தை பாகம் பிரித்தல்ல பாத்தீங்கன்னா அனைத்து சொத்து உரிமையாளர்களும் பரஸ்பர சம்மதத்துடன் சொத்தை பிரித்து கொள்ள முடிவு செய்தால் யார் யாருக்கு எவ்வளவு பங்கு சேர வேண்டுமோ அதை சரியாக உங்களுக்குள்ளேயே பரஸ்பரமாக பிரித்து கொண்டு ஆஹ் உள்ளூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சென்று பத்திரப்பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஆஹ் இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பதிவு செய்த பத்திரம் நடைமுறைக்கு வந்ததும் அனைத்து உரிமையாளர்களும் தங்கள் பங்கு சொத்தின் உண்மையான உரிமையாளர்களாக மாறுவார்கள். இது வந்து பரஸ்பர சம்மதத்துடன் சொத்து பிரிக்கப்பட்ட நிலையில் எந்தெந்த இணை உரிமையாளர்களுக்கு எவ்வளவு எவ்வளவுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டு முடிவு பண்ண ஆஹ் இணை உரிமையாளர்கள் வந்து த பாகப்பிரிவினை பத்திரம் எழுதிட்டு வந்து அங்க இருக்க சார்பதிவாளர் அலுவலகத்துல பதிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சொத்து பத்திரம் வந்து நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த நடைமுறைக்கு வந்த நாள்ல இருந்து அவங்க இவங்க பாகம் அந்தந்த உரிமையாளருக்கு கிடைக்கப்படும். அவங்க அந்த உரிமையாளர்கள் அதோட உண்மையான உரிமையாளர்களா மாறிடுவாங்க அப்படிங்கிறதா இந்த பரஸ்பர சம்மதத்துடன் எழுதக்கூடிய பாகப்பிரிவினை பத்திரம். பரஸ்பர சம்மதம் இல்லாமல் ஒரு சொத்தை வந்து பாகம் பிரிக்கணும்னா என்ன பண்ணணும்? அதாவது பரஸ்பர உடன்பாடு இல்லை என்றால் நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தில் வழக்கு தீர்க்கப்பட்டவுடன் நீதிமன்ற உத்தரவுப்படி யார் யாருக்கு எவ்வளவு பங்கோ அதை சரியாக பிரித்து கொள்ள வேண்டும். மேற்படி இது சம்பந்தமான எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது. சோ சம்மதம் இல்லாம இப்போ உங்களுக்கு வந்து பிரிக்கிற பங்குல வந்து உங்களுக்கு சம்மதம் இல்லை, என்னோட பங்கு வந்து குறைவா இருக்கு, அல்லது என்னோட பங்கு வந்து பின்னாடி இருக்கு, என்னோட பங்குக்கு வந்து தடை இல்லை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது, உங்களுக்குள்ள ஏதாச்சும் உம் கான்வர்சேஷன் வருது அப்படிங்கிற பட்சத்துல பரஸ்பரமா உங்களுக்கு சம்மதம் இல்லை, ஆனா சொத்தை பிரிக்கணும் அப்படின்னா நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடரணும். நீதிமன்ற வழக்குல அவங்க யார் யாருக்கு எவ்வளவு பங்கு அதை சரியா பிரித்து கொள்ள வேண்டும்னு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் அதை பயன்படுத்தி நீங்க பிரச்சனை இல்லாம இந்த சொத்தை பிரிச்சுக்கலாம். இதுதான் பரஸ்பர சம்மதம் இல்லாமல் சொத்து பிரிவதற்கான வாய்ப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா பரம்பரை சொத்துக்களை எவ்வாறு பிரிப்பது? பரம்பரை சொத்துக்களாக இருந்தால் அந்த சொத்திற்கு வாரிசாக யாரெல்லாம் கருதப்படுகிறார்களோ அவர்கள் அவர்களுக்குள்ளேயே பரஸ்பர புரிதலோடு சொத்தை பிரித்து ஒரு பாக பத்திரத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சட்ட பிரச்சனைகள் அந்த சொத்து சம்பந்தமாக அவர்களுக்குள் ஏற்பட்டால் நீதிமன்றம் மூலமாகத்தான் சொத்தை பிரித்து கொள்ள முடியும். யாரெல்லாம் வாரிசா வராங்களோ அவங்களுக்கெல்லாம் பரஸ்பர புரிதலோட சொத்தை பிரிச்சுக்கலாம். அப்படி பிரிச்சுக்க முன் வரலைன்னா சட்ட பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவர்கள் நீதிமன்றம் நாடலாம். பரம்பரை சொத்தின் உரிமையாளரின் வாரிசுகளுக்கு பங்கு கொடுக்காமல் சொத்தை பிரித்துக் கொள்வது சட்டப்படி குற்றம். பாத்தீங்களா, பரம்பரை சொத்தின் உரிமையாளர்களின் வாரிசுகளுக்கு பங்கு கொடுக்கப்படாமல் சொத்தை பிரித்து கொண்டால் அது சட்டப்படி குற்றமாகும். சோ இதற்கு நாம நீதிமன்றத்திற்கு போலாம், வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, சொத்தை பிரிப்பது குடும்ப தகராறாக மாறினால் சட்டப்பூர்வ நட நடைமுறை தேவை. நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். நீதிமன்றத்தில் வழக்கு தீர்க்கப்பட்டவுடன் ஒவ்வொரு உடன்பிறப்புகளுக்கும் இடையிலான பாக பத்திரத்தை நீங்கள் பதிவு செய்ய கொள்ள வேண்டும். சோ கூட்டு குடும்பமா இருக்கு, அந்த குடும்பத்துக்குள்ள இருக்க சொத்தை பிரிக்கிறப்போ உடன்பாடு ஏற்படல அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வந்து கூட இருக்க உடன்பிறப்புகளுக்கோ அல்லது உறவினர்களுக்கு எவ்வளவோ அந்த சொத்தை வந்து அதில் கூறப்பட்ட அளவில் போல நம்ம பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்து சட்டத்தின் கீழ் சொத்து பகிர்வு என்றால் என்ன? இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்தது. அதன்படி ஒரு சொத்தை பிரிப்பது என்பது உரிமையாளர் இறந்துவிட்டால் அவர்களின் பிள்ளைகள் சொத்தை சமமாக பகிர்ந்து கொள்வார்கள். இதுதான் ஃபர்ஸ்ட். ஆஹ் சொத்தோட உரிமையாளர் இறந்துட்டாங்கன்னா அவங்களோட குழந்தைகள் வந்து சொத்தை சமமா பிரிச்சுக்கலாம். அல்லது உயில் எழுதப்பட்டிருந்தால், இப்ப இறந்தவர் வந்து உயில் எழுதி வச்சிருக்காங்க, யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு பாகம், உயில் எழுதப்பட்டிருந்தால் அதன்படி பிரித்து வைக்கப்படும். மேலும் அவர்கள் அனைவரும் சொத்தை வாரிசுகள் அடிப்படையில் சொத்துக்களை பிரிக்க சம உரிமை உள்ளது. உயில் படி பிரிச்சுக்கலாம், அல்லது இறந்ததுக்கு அப்புறம் பிள்ளைகள் சொத்தை சமமாக பிரிச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா, இனி நான் குறிப்பிடும் பகிர்வு பத்திரம். ஓகே, இதுதான் வந்து இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி சொல்லி, இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு, ஆஹ் வாரிசுகள் எல்லாமே வந்து சொத்தை வந்து சமமா பிரிச்சுக்கலாம். இல்ல இறந்தவர் வந்து உயில் எழுதி வச்சிருந்தாருன்னா இன்னாருக்கு இன்னாருன்னு, சோ அதன் அடிப்படையில வந்து சொத்துக்களை வாரிசுகள் பிரிச்சுக்கலாம். அதுதான் இந்து வாரிசு உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி பாகப்பிரிவினை பத்திரம் போடுவது எப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, பகிர்வு, அதாவது பாகப்பிரி பாகப்பத்திரம் சொத்து பத்திரம் ஏன் தேவைப்படுகிறது, பாகப்பகிர்வு பத்திரம் ஏன் தேவைப்படுகிறதுங்கன்னா இதோட கான்செப்ட். ஒரு சொத்தின் இணை உரிமையாளர்களுக்கிடையே தகராறுகளை தவிர்க்க ஒரு பாகப்பிரிவு பத்திரம் தேவைப்படுகிறது. பாகப்பிரிவு பத்திரத்தை பதிவு செய்வது நல்லது.
அனைத்து இணை உரிமையாளர்களும் பாகப்பிரிவினை பத்திரத்திற்கு ஒப்புதல் அளிக்கும் போது நீங்கள் பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செயல்முறையை பின்பற்ற வேண்டும். முடிந்ததும் அனைத்து இணை உரிமையாளர்களும் தங்கள் பங்குகள் தொடர்பான ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டும். பரஸ்பர ஒப்புதல் இல்லவில்லை நீதிமன்றம். அதாவது ஏன் வந்து பாகப்பிரிவினை பத்திரம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற கேள்விக்கு, கூட்டு உரிமையாளர்களுக்கு வந்து அவங்களோட உரிமையை வந்து தனித்தனியா பிரிச்சு கொடுக்கறதுக்காக தான் வந்து பாகப்பிரிவினை பத்திரம் இந்த இடத்துல பதிவு செய்யப்படுகிறது. கூட்டு உரிமையாளர்களா ஒரு சொத்துல இருக்கிறாங்க, அந்த சொத்தை வச்சு அந்த தனிநபர்களா அவங்களால எதுவும் பயன்படுத்த முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தான் அவங்க பாகப்பிரிவினை பத்திரம் வேணும்பாங்க, பாகத்தை பிரிக்கணும்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாரும் ஒன்றி வந்தாங்கன்னா பாகத்தை பிரிச்சுக்கலாம். இல்ல பரஸ்பர ஒப்புதலோட ஒன்றி வரலைன்னா நீங்க நீதிமன்றத்துல போய் என் பங்கை எனக்கு பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டா நீதிமன்ற ஆணையின் அடிப்படையில் வந்து அவர்கள் சொத்துக்கள் வந்து பிரிக்க பிரித்து தரப்படும். ஓகேங்களா? அடுத்தது பாகப்பத்திரம் பதிவு செய்யும் போது மனதில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? சோ பாகப்பத்திரத்தை பதிவு செய்ய பாத்தீங்கன்னா இந்திய பதிவு சட்ட பிரிவு பதினேழின் படி அசையா சொத்து உள்ள அதே பகுதியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். சோ பாகப்பிரிவினை பத்திரம் இருக்குதுன்னா அசையா சொத்து எங்க இருக்கோ, எந்த டூரிஸ்டேஷனுக்கு, அதாவது எந்த எல்லைக்குட்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கோ அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் நீங்க பத்திரம் பதிவு செய்யலாம். முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம். முத்திரை தீர்வை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி பதிவு கட்டணங்கள் மற்றும் முத்திரை கட்டணங்கள் வந்து செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சோ பாகப்பிரிவினை பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து வாரிசுகளுக்கு இடையிலான வாரிசுகள் வந்து பாகத்தை பிரிக்கிறதாகவோ அல்லது குடும்ப நபர் அல்லாதவர்கள் வந்து பிரிக்கிறதாகவோ அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சோ இந்த பாகத்தை வந்து வாரிசு உரிமைதாரர்களின் படி கூட்டு உரிமைதாரர்கள் பிரிக்கிறதா இருந்தா ஒவ்வொரு பாகத்தின் சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம் முத்திரை தீர்வையும் ஒவ்வொரு பாகத்தின் சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம் வந்து பதிவு கட்டணமும் கட்டணும். சோ இது முத்திரை தீர்வை ஒரு சதவீதம், பதிவு கட்டணமும் ஒரு சதவீதம். சோ அதிகபட்சமா பாத்தீங்கன்னா முத்திரை தீர்வை வந்து நாற்பதாயிரமும் பதிவு கட்டணம் வந்து பத்தாயிரமும் கட்டப்படுகிறது. சோ இது வந்து குடும்ப வாரிசுகளுக்கு இடையே வரப்போ, அதே கூட்டு உரிமைதாரர்கள் வாரிசு இல்லாத நபர்களுக்கு இடையே வரப்போ பிரிந்த பாகத்தின் யாருக்கு பிரிஞ்சு போகுதோ அந்த பிரிந்த பாகத்தின் சந்தை மதிப்பில் நாலு சதவீதம் வந்து முத்திரை தீர்வையாகும், பிரிஞ்ச பாகத்தின் சந்தை மதிப்பில் வந்து ஒரு சதவீதம் வந்து பதிவு கட்டணமாகவும் கட்டணும்னு சொல்றாங்க. சோ இது குடும்ப உறுப்பினர்களா இருந்தா முத்திரை தீர்வை ஒரு சதவீதம், அதே போல பதிவு கட்டணமும் ஒரு சதவீதம். குடும்ப நபர்கள் இல்லாம இருந்தா பிரிந்த பாகத்திற்கு சந்தை மதிப்பிற்கு நாலு சதவீதம், அதே போல இங்க பிரிந்த பாகத்தின் சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம். சோ குடும்ப நபர்களா இருந்தா சொத்து அதிகமா இருந்தா கூட அதிகபட்சம் இதுல நாற்பதாயிரம் தான் வரும். இதெல்லாம் முத்திரை தீர்வையில. பதிவு கட்டணம் அதிகபட்சம் பத்தாயிரம் தான் வரும், அதுக்கு மேல தாண்டி போகாது. அதுக்கு மேல வந்தாலும் நீங்க இவ்வளவு நாற்பதாயிரம் பத்தாயிரம் கட்டினீங்கன்னா மட்டும் போதும். இதுதான் வந்து முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் தற்போது பாகப்பிரிவினை பத்திரத்துக்கு பின்பற்ற வரக்கூடிய அளவு பத்தி நம்ம பார்க்கிறோம். கட்டணங்களை பத்தி பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா பாகப்பத்திரத்திற்கு தேவையான ஆவணங்கள், பாகப்பத்திரம் பதிவிற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, முன்பத்திரம் இருந்தா முன்பத்திரத்தோட அசல் ஆவணம், முன்பத்திரம் இல்ல எங்களுக்கு வருவாய் ஆவணங்கள் பட்டாப்படி மட்டும்தான் எங்களுக்கு சொத்து வருது, இது வரைக்கும் எங்க சொத்தை பொறுத்த ஆவணங்கள் எதுவும் இல்லைன்னா நீங்க வருவாய் ஆவணங்களை சமர்ப்பிக்கலாம். அடுத்தது இணை உரிமையாளர்களின் புகைப்படங்கள், அது இப்போ வந்து ஆன்லைன்லயே போட்டோ எடுத்துடுறாங்க. பதிவு கட்டணம், முத்திரை கட்டணம், இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னதான். குடும்பமா இருந்தா ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ், நான் ஃபேமிலியா இருந்தா அதாவது கூட்டு உரிமைதாரர்கள் ஆனா வாரிசு அடிப்படையில் வரலைன்னா நாலு சதவீதம் நாலு சதவீதம். ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா நில வருவாய் ஆவண பதிவுகள் நான் சொன்னதான். ஆஹ் சொத்து வரைபடம், யாருக்கு எந்த பாகம் பிரிச்சிருக்காங்கன்னு மாற்று வரைபடம் நம்ம வந்திருக்க எஃப்எம்பி புல வரைபடத்துல வரை வரைஞ்சு அதை காட்டியிருக்கணும். அனைத்து தரப்பினரும் புகைப்பட அடையாள அட்டைகள், குறிப்பா ஆதார் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு இதெல்லாம். அடுத்தது ஐந்து லட்சத்திற்கு மேல் சொத்தின் மதிப்பு இருந்தால் நீங்க பேன் கார்டு கட்டாயமா வைக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து என்னன்னா இந்த பாகப்பிரிவினை பத்திரம் பதிகிறதுக்கு தேவையான ஆவணங்கள்னு சொல்றாங்க. முன் ஆவணம் இருந்தாலோ அல்லது முன் அசல் ஆவணம் இருந்தாலோ அது கண்டிப்பா தேவை. அப்படி இல்லாத பட்சத்துல வருவாய் ஆவணங்கள் படி வந்தா வருவாய் ஆவணங்கள், இணை உரிமையாளர்களோட இப்ப போட்டோ எடுத்துறாங்க அது தேவையில்லை. பதிவு கட்டணம் கட்டணும், முத்திரை கட்டணம் கட்டணும், நில வருவாய் பதிவுகளை வந்து தெளிவா எஃப்எம் எஃப்எம்பி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பட்டா, சிட்டா, அடங்கல், ஒருவேளை அது விவசாய நிலமா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்றதுக்காக அடங்கல், வீடு இருந்தா வீடு தொடர்பான விவரங்கள், இது எல்லாமே கொடுக்கணும். அடுத்து மாற்றப்பட்ட சொத்து வரைபடம், யார் யாருக்கு எந்தெந்த பாகம் பிரிச்சிருக்கீங்கன்னு சொத்து வரைபடம் வரைஞ்சு அதை வைக்கணும். அனைத்து தரப்பினர் தரப்பினர்களுக்கும் புகைப்பட அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, ஸோ இது சம்பந்தமா அடையாள அட்டைகள் வைக்கணும். அஞ்சு லட்சத்திற்கு மேல் சொத்து இருந்தால் கண்டிப்பா பேன் கார்டு வைக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு தேவை. அடுத்தது பாகப்பத்திரம், பத்திரத்திற்கு பதிவு, பாகப்பத்திரத்திற்கும் ஆஹ் உம் பாகப்பத்திர வழக்குகளுக்கும் உள்ள வேறுபாடுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பகிர்வு பத்திரமும் பதிவு பகிர்வு வழக்குகள்னு சொல்றாங்க. ஸோ இதன்படி பாத்தீங்கன்னா ஒரு சொத்தை பகிர்வு பத்திரம் மூலம் பிரிக்க வேண்டும். நீங்களும் உங்கள் இணை உரிமையாளரும் ஒரு பகிர்வை பரஸ்பரம் முடிவு செய்தால் நீங்கள் ஒரு பகிர்வு பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும். இல்லையெனில் நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்து உங்கள் மற்ற இணை உரிமையாளரிடம் இருந்து பிரிவுக்கான கோரிக்கையை வழங்க வேண்டும். பரஸ்பர சம்மதத்தில் நீங்கள் பிரிக்க முடியாத போது பிரிவினை வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. நீதிமன்றத்தின் மூலம் ஒரு பகிர்வு பத்திரம் பெறுவதற்காக ஒரு பிரச்சனை வழக்கு தாக்கல் செய்யப்படு படுகிறது. பிரச்சனைக்கான வழக்கை நீங்கள் தாக்கல் செய்தவுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அவர்கள் வழக்கில் போட்டியிட விரும்பினால் பிரிவினை வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நாளிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்குள் நீதிமன்றத்தை அழக அணுக வேண்டும். சோ இப்போ நீங்க சொத்தை பிரிக்கிறீங்க, பரஸ்பரமா உங்களோட இணை உரிமையாளர்கள் வந்து சொத்தை பிரிக்கிறதுக்கு வரல. சோ அப்படி சொத்தை பிரிக்கிறதுக்கு வந்தா நீங்க வந்து நேரடியா சார்பதிவு அலுவலகத்துல போய் பாக பிரிவினை பத்திரத்தை போட்டு நீங்க சொத்தை பிரிச்சுட்டு போயிடலாம். வராத பட்சத்துல நீங்க நீதிமன்றத்திற்கு போறீங்க. நீதிமன்றம் ஒரு அடிப்படையில இப்படி சொத்தை பிரிச்சுக்கணும்னு சொல்லுது. சோ அப்படி சொல்லப்பட்ட நிலையில அதுல இருக்கக்கூடிய இணை உரிமையாளர்கள் வந்து எங்களுக்கு குறிப்பிட்ட பாகம் வந்து பிரிக்கப்பட்ட பாகம் வந்து எங்களுக்கு போதியதா இல்ல அப்படின்னு அவங்க வழக்கு தொடங்க விரும்பினா வழக்காணை வெளியிட்ட நாளிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்குள் வந்து அவங்க நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. சோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னா பகிர்வு பத்திரத்தின் மீதான வருமான வரி.
பொதுவா பகிர்வு பத்திரத்தை பெறுவதில் எந்த பரிவர்த்தனையும் இல்லை. அதாவது அதற்கு நீங்கள் எந்த வரியும் செலுத்த வேண்டியதில்லை. சொத்தை பிரித்த பிறகு ஒரு பயனாளி பத்திரத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை. ஆனால் சொத்து வகையை பொறுத்து மூலதன ஆதாய வரி சேரும். சோ இதுல வந்து நம்ம செலுத்தக்கூடியது மூலதன ஆதாய வரி மட்டும்தான் நம்ம செலுத்துவோம். ஸோ சொத்து வாங்குறதுக்காக விற்கிறதுக்காகவும் ஸோ இந்த இடத்துல சொத்து நமக்கு வரது வந்து ஒரு பகிர்வா வந்து கருது பகிர்வு பகிர்வு பத்திரமா மட்டும்தான் கருதப்படுதே ஒழிய இது ஒரு நமக்கு அஹ் கிடைக்கக்கூடிய ஒரு மூலதனமா இந்த இடத்துல கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு ஆதாய வரி மட்டும்தான் வசூல் பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பகிர்வு பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டுமா? ஏன் இதை பதிவு செய்யணும், எந்த சட்டத்தின் அடிப்படையில் பதிவு செய்யணும்? இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு பதினேழின் படி உங்கள் பகிர்வு பத்திரத்தை பதிவு செய்வது என்பது கட்டாயம். கண்டிப்பா வந்து நீங்க பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்யணும், அது கட்டாயம். பதிவு செய்யப்படாத பத்திரங்கள் எந்த நோக்கத்திற்கும் ஆதாரமாக பயன்படுத்த முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சோ ஒரு பாகப்பிரிவினை பத்திரத்தை இந்திய பதிவு சட்ட பிரிவு பதினேழின் படி பதிவு செய்வது மிகவும் கட்டாயம். அப்படி பதிவு செஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்க வந்து எந்த ஒரு ஆஹ் செயலுக்கு வந்து அந்த பத்திரத்தை பயன்படுத்தினாலும் அதை வந்து ஆஹ் ஆதாரமா பயன்படுத்த முடியும். இல்லைன்னா அதை வந்து நம்ம சும்மா நம்ம கையில தான் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. சோ கண்டிப்பா பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்யணும். பாகப்பத்திரம் பற்றி அடிக்கடி என்னென்ன கேள்விகள் ஏற்படும்னா, அனைத்து இணை உரிமையாளர்களிடையே சொத்து சமமாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா. அடுத்தது, இருப்பினும் வேறு ஏதேனும் சட்ட ஆதாரம் இருந்தால் அதன்படி அதை செய்யலாம். அது பரம்பரை சொத்தாக இருந்தால் அது அவர்களின் மதத்திற்கு பொருந்தக்கூடிய பரம்பரை சட்டத்தின்படி செயல்படுத்தப்படுகிறது. சோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி சம அளவு வந்து சொத்து பிரிச்சு கொடுக்கப்படுகிறது. அதுபோல மற்ற மதத்திற்கான சட்டங்கள் வந்து சொத்தை வந்து எவ்வாறு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுதோ அதன் அடிப்படையில வந்து அந்த சொத்துக்களை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணை உரிமையாளர்களே சொத்து வந்து பொதுவா சமமா பிரிக்கப்படும். சில நேரங்களில் அந்தந்த மதத்திற்கு ஏற்றவாறு மத சட்டங்களுக்கு ஏற்றவாறு சொத்து வந்து பிரிச்சு கொள்ளப்படும் அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, பகிர்வு பத்திரத்திற்கும் பதிவு வழ பகிர்வு வழக்கிற்கும் உள்ள வேறுபாடு நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். பகிர்வு பத்திரம் என்பது பரஸ்பர ஒப்புதலுடன் செய்யப்படக்கூடிய ஒரு சட்ட ஆவணம். ஆஹ் இணை உரிமையாளர்கள் பிரிக்கக்கூடிய உரிமையாளர்கள் வந்து பரஸ்பர ஒப்புதலோட ஆவணங்களை பிரிச்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து பகிர்வு பத்திரம். அதே சமயம் பகிர்வை செய்ய ஒரு வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது அது பகிர்வு வழக்காக மாறுகிறது. ஆஹ் அதாவது பரஸ்பர ஒப்புதல்ல வரல, சோ நான் வழக்கு போட்டு சொத்தை பிரிச்சுக்கிறேங்கிறப்போ அது பரஸ்பர வழக்கில் கீழே வருகிறது. அடுத்தது, பகிர்வு பத்திரத்தை சவால் செய்ய முடியுமா? சோ ஒரு பத்திரம் பிரிச்சாத்து அந்த அந்த பத்திரத்துல எனக்கான பங்கு சரியா குறிப்பிடல, எனக்கான பங்கு சரியா பிரிச்சு தரல அப்படின்னு நான் வந்து அதை சவால் செய்ய முடியுமா அப்படின்னா ஆம், சவால் செய்யலாம். பிரிவினையில் நீங்கள் திருப்தி அடையவில்லை என்றால் பிரிவினை பத்திரத்தை நீதிமன்றத்தில் சவால் செய்யலாம். நீதிமன்றத்தில் சவால் செய்ய சவால் செய்ய சரியான காரணம் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சோ எனக்கு பிரிச்சு கொடுத்தப்பட்ட பங்கு வந்து எனக்கு போதுமானதா இல்லை, எனக்கு பிரிச்சு கொடுத்தப்பட்ட பங்குல வந்து குறைபாடுகள் இருக்குது, குறைச்சி பிரிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கண்டிப்பா வந்து சவால் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது, வாய்மொழி பகிர்வு பத்திரம் சட்டப்பூர்வமாக செல்லுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. பங்குதாரருக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டால் மட்டுமே வாய்மொழி பகு பகிர்வு ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ வாய்மொழியா பகிர்வு ஒப்பந்தம் வந்து போட்டுக்கிட்டோம்னா அது செல்லுபடி ஆகுமானா வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி வாய்ப்பு ஆஹ் பங்குதாரருக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒண்ணு கையெழுத்திடப்பட்டிருந்தால் மட்டுமே வந்து அந்த வாய்மொழி பகிர்வு ஒப்பந்தம் கூட செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா ஆவணங்கள் எழுதப்பட்டு கையெழுத்திடப்பட்ட வேண்டுங்கிறது இதுல முக்கியமான விஷயம். ஸோ இப்போ பகிர்வு பத்திரம் அல்லது பாகப்பிரிவினை பத்திரத்தை யாரெல்லாம் எழுதலாம்? சோ நீங்களோ பகிர்வு பத்திரத்தை எழுதலாம். நாமளே வந்து பகிர்வு பத்திரத்தை எழுதலாம். ஒருவேளை நாம் எழுதுறதுல தவறுகள் வரக்கூடிய பட்சத்தை இதை சரி செய்யணும் அப்படின்னா ஒரு ஆவண எழுத்தரையோ அல்லது ஒரு வழக்கறிஞரையோ நியமித்து அதற்கான பகிர்வு பத்திரத்தை எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. சோ பகிர்வு பத்திரத்தை பொதுவா வந்து பகிர்வு பத்திர சொத்தின் இணை உரிமையாளர்களை எழுதலாம். சோ அதுல தவறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறப்ப என்ன பண்ணலாம், ஒரு ஆவண எழுத்தரையோ அல்லது ஒரு வழக்கறிஞரோ நாடி நீங்க பகிர்வு பத்திரத்தை எழுதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்த்தோம். சோ பொதுவா இந்த இடத்துல பாக பிரிவினை பத்திரம், பகிர்வு பத்திரம், பாகப்பத்திரம், partition deed அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்த்தோம். சோ இதுல இந்த பதினேழு வகையான விஷயங்கள் வந்து நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் எழுத எழுதக்கூடிய பட்சத்துல இல்ல நமக்களுடைய பாகங்களை பிரிக்கக்கூடிய பட்சத்துல என்னென்ன பிரச்சனைகள் வரும், அப்படி பிரச்சனை வந்தா எங்க போகணும், சோ நீதிமன்றத்தை நாடுறதுக்கு நமக்கு என்ன வேணும், ஒரு பத்திரமே எழுதியாச்சு, இருப்பினும் நான் எனக்கு கொடுக்கப்பட்ட பங்குல வந்து குறைவா இருக்கு அப்படின்னாலும் நான் நீதிமன்றம் போகலாம். இல்ல எனக்கு பிரிச்சே தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் நீங்க நீதிமன்றம் போகலாம். எனக்கு பிரிக்கப்பட்ட பங்குல வந்து சரியா எனக்கு பிரிக்கப்படலை அப்படின்னாலும் நீங்க பங்கு உம் சரி நீதிமன்றம் போகலாம். ஸோ இந்த மாதிரி விவரங்கள் தான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாகப்பிரிவினை பத்திரத்தை நீங்க பதிகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியா கிடைக்கும். ஸோ பத்திரம் பதிகிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறது ஐடியா கிடைக்கும். குடும்ப நபர்களுக்கு இடையே நீங்க பத்திரம் பதிகிறப்போ முத்திரை கட்டணம் மற்றும் பதிவு கட்டணம் ஒவ்வொரு சதவீதம் தான். குடும்ப நபர்கள் இல்லாதவர்கள் வந்து இந்த பாகப்பிரிவினை பத்திரம் ப பதிகிறப்போ யாருக்கு யாருக்கு எந்தெந்த பாகம் பிரிஞ்சு போகுதோ அந்த பாகத்திற்கான நாலு சதவீத முத்திரை தீர்வையும் நாலு சதவீத பதிவு கட்டணமும் கட்டணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இது பொதுவாக தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.